IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. இந்திய தொலைத்தொடர்பு சேவையில் airtel நிறுவனம் முன்னணியில் இருக்கு. இதனுடைய post paid வாடிக்கையாளர்களுக்கு புதிய சலுகை அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அதே திட்டத்தின் கீழ் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு புதிய ஆட்களை சேர்த்து விடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய post paid கட்டணத்தில் இருந்து ரூபாய் 1500 தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ரூபாய் 150 மதிப்புள்ள airtel கூப்பன்களை பயன்படுத்தி 10 புதிய வாடிக்கையாளர்களை ஏர்டெலுக்கு அறிமுகம் செய்யணும். அப்படி செஞ்சால் post paid கட்டணத்தில் ரூபாய் 1500 தள்ளுபடி கிடைக்குமா. இதே மாதிரி புதிதாக சேரக்கூடிய airtel வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் 50க்கு 3 தள்ளுபடி கூப்பன்கள் வழங்கப்படும். இதுக்காக ஆண்ட்ராய்டு அல்லது ஆப்பிள் ஃபோன்கள் மூலமாக my Airtel app பதிவிறக்கம் செய்யணும். இந்த ஆப் மூலமாக புதிய வாடிக்கையாளர்களை இணைத்து சலுகைகளை பெறலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சுச்சுவேஷனில் நெட்டிசன் சில பேர் ஏர்டெல்ல டவர் ப்ராப்ளமும் நெட் ப்ராப்ளமும் இருக்க தான் செய்யுது. அதை சரி பண்ணதுக்கு அப்புறமா புதுசாக வாடிக்கையாளர்கள் சேர்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க அப்படின்னு பதிவுகளையும் பகிர்ந்த வண்ணமாக இருக்காங்க. ஏர்டெல்லினுடைய இந்த புதிய சலுகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இன்ஃபோநெட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.